கோவையில் வாகனங்களில் உள்ள பேட்டரிகளை திருடும் மர்ம கும்பலின் சி சி டி வி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கோவை கரும்பு கடை சுற்று வட்டார பகுதிகளிலும், குறிப்பாக சவுகார் நகர் பகுதிகளிலும் வீட்டிற்கு வெளியே நிறுத்தி வைக்கப்படும் வாகனங்களில் இருந்து மர்ம நபர்கள் பேட்டரிகளை திருடி வரும் சம்பவம் அப்பகுதி மக்களை பெரிதும் அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நிலையில் கடந்த பதினொன்றாம் தேதி அன்று நள்ளிரவில் மர்ம நபர் ஒருவர் சவுகார் பகுதியில் வாகனத்தின் பேட்டரியை திருடி செல்லும் காட்சிகள் அந்த பகுதிகளில் பொருத்தி இருக்கும் கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகி உள்ள நிலையில் தற்போது அந்த காட்சிகளை அப்பகுதி மக்கள் சமூக வலைதளங்களில் பரப்பி வருகின்றனர். சவுகார் நகர் பகுதிகளில் காவல்துறையினர் ரோந்து பணிகளில் ஈடுபட்டு பேட்டரிகளை திருடும் மர்ம கும்பல்களை பிடிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருகின்றனர்.